ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KMSELVAM LAND PROPERTIES. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 ஏக்கர் 85 சென்டில் ஒரு கரிசல் மண் நிலம் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகாக்குட்பட்ட நிலம், குப்பனாபுரம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. கயத்தாறு தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம், குப்பனாபுரம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 2 ஏக்கரு 85 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரு 6 லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ரோடு பேஸு, ரோட்டுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சைடு ரோட்டுக்கு இந்த பக்கம் ஒரு 2 ஏக்கரும், ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு 85 சென்டும் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 2 ஏக்கரு 85 சென்டு, ஒரு ஏக்கரு 6 லட்சம் சொல்லியிருக்காங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், பேசிக்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகாக்குட்பட்ட நிலம். சுத்தமான கரிசல் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு கரிசல் நிலம், ஸ்கொயரான நிலம், ரோடு பேஸு, ரெண்டு பக்கமும் நிலம் இருக்குது. இந்த நிலத்தை பற்றி உங்களுக்கு மேலே எதுவும் டவுட் இருக்குன்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நிலம் வாங்கவோ விற்கவோ ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்டில் நீங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டாக கேட்டுட்ருக்கீங்க, இந்த இடம் எங்கே இருக்குது, அதோட விவரம் எல்லாமே கேட்டுட்ருக்கீங்க. நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துட்றோம். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட் என்னவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.